இனிமையான காலை வணக்கம். இந்த நாள் இனிமையமைய வாழ்த்துக்கள். உலகத்தில் ரொம்ப பெரிய விஷயம் என்ன தெரியுமாங்க? மற்றவங்கள நம்ம குறை கூறாமல் இருக்கிறது தாங்க. நம்ம ஈஸியாக மற்றவங்க மேலே இருக்க குறைய நம்ம சொல்லிடுவோம். ஆனால் நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குன்னு நமக்கு கடைசி வரையும் தெரியாமே போயிடுதுங்க. ஆனால் இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்க குறைய நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. மற்றவங்க நம்மளுக்கு பிடிக்காதவங்க சின்ன தப்பு செஞ்சால் கூட அதை உடனே சொல்லி காட்டி அதை மற்றவங்கக்கிட்டேயும் நம்ம அதிகமாக பேசிடுவோம் சொல்லி சொல்லி. ஆனால் நம்மக்கிட்ட இருக்க பிரச்சனையை நம்ம யோசித்து கூட பார்க்கறது இல்லைங்க. அது நிச்சயமாக நம்மக்கிட்ட இருக்க பிரச்சனை நம்ம யோசித்து பார்த்தாலே நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நன்மையானது நடக்கும். மற்றவங்கள குறை சொல்கிறதும் நம்ம நிறுத்துவோங்க. எல்லாமே நன்மைக்கே. இன்றைக்கி மெனு முட்டை தோசை, குடமிளகா கூட்டு பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மட்டன் குழம்பு தோசைக்கு இருக்குது. பப்பாளி பழம், ஒயிட் ரைஸு. இந்த நாள் இனிமையான நாளாமைய வாழ்த்துக்கள்.